இன்றைக்கு நாங்க இங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல சங்கரத்துன்ற இடத்துல நிக்கிறோம். இங்க கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பங்கள், அதாவது தொழில் வாய்ப்புகள் இருந்தும் தங்களால அன்றாடமா சாப்பிட முடியல. இதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பெரும்பாலும் இருக்கிற மக்கள் எல்லாம் தோட்ட வேலைக்கு தான் போவாங்களாம், அல்லது கூலி தொழிலுக்கு தான் போவாங்களாம். ஒரு நாளைக்கு இவங்களோட சம்பளம் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி அஞ்சூறு மட்டும் இருக்கு. இந்த நேரத்துல இவங்க குடும்பத்துல அஞ்சாறு பேர் இருக்கிறாங்கன்னா இவங்களால இதை வச்சுக்கொண்டு ஒழுங்கான ஒரு சாப்பாடு சாப்பிட முடியாத ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்றோம்னு எங்களோட கதைச்சிருந்தாங்க. இன்றைக்கு நாங்க இந்த ஐம்பது குடும்பங்களையும் தான் சந்திக்க போறோம். வாங்க நேரடியா அவங்கள்ட்டயே போவோம். அவங்க இப்ப என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன வகையில நாங்க உதவி செய்யலாம்ன்ற எல்லாத்தையுமே வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நிறைவு செய்வோம். சங்கரத்தை பட்டுக்கோட்டை சங்கரத்தை இந்த இடம் பட்டுக்கோட்டை சங்கரத்தை துணவி. இதில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ விதவைகள் கூடுதலாக இருக்கணும். மற்றது வந்து கஷ்டப்பட்ட குடும்பங்களையும் தெரிவு செய்து இதில் வந்து புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள், போராளிகள், பனி மழைகள், வெயில்கள் கஷ்டப்பட்டு தான் இந்த தீவாக்கா ஊடாக இந்த நிதிகளை ஒழுங்குபடுத்தி இதுக்குரிய சாப்பாடு பொதியல் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்படி நிறைய உதவிகளை, வாழ்வாரங்களை, நிறைய இதுகளை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ தொடர்ச்சியாக இந்த உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார். இப்போ நீங்கள் வந்து இப்போ முதல் கட்டமாக இதுக்கு ஐம்பது பேருக்குரிய பொதியல் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இதை வந்து அவ உங்களுக்கு வழங்கி வைப்பா.
இங்கேயும் வந்து கணவனை இழந்தாக்கள், அதே நேரத்துல வயோதிபர்கள், அப்படியான ஐம்பது குடும்பங்களை தெரிவு செய்து இன்றைக்கு அவங்களுக்கு தேவையான அரிசி, மாவு, சீனி, பருப்பு, மற்றது சோப், சோயா மீட், இப்படி பல்வேறு பொருட்களை கொடுக்கறதுக்கு இங்க வந்திருக்கிறோம். உங்களுக்கு இன்றைக்கு இந்த உதவியை செய்ய சொன்னது வந்து ஜெர்மன்ல இருந்து அந்த சர்ச்சோட நேம் வந்து ஹவுஸ் ஆஃப் குளோரி, அதாவது தமிழ்ல மகிமையின் கூடாரம். ஃபாஸ்டர் கலாப் செல்வராஜா. அதோட இடம் வந்து இபேன்புரேன், ஜெர்மனில இருக்கு. அவங்க வந்து கஷ்டப்பட்ட மக்கள் ஐம்பது பேருக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள்கிட்ட வந்திருக்கோம் இந்த உதவிகளை செய்யறதுக்கு.
இப்ப என்னன்னா உங்களுக்கு தான் தெரியும் இந்த பொருட்களோட பெருமதி. ஏன்னா இப்ப எங்கட நாட்டின நிலைமையை பொறுத்தளவுல ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்குறண்டாலே ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா காசு வேணும். அதுவும் அண்டண்டு கூலி வேலை செய்து ஆயிரம் ரூபா உழைக்கிற குடும்பம் வந்து இவ்வளவு பொருட்களையும் ஒரே நாள்ல வாங்கன்னா வாங்க இயலாது. இப்ப இதையும் வாங்குறதா இல்ல வீட்டை நாலஞ்சு குடும் நாலஞ்சு பிள்ளைகள் இருக்கு அப்படி என்றா பிள்ளைகளோட கல்வி செலவுக்கு பாக்குறதா இல்லை சாப்பாடு செலவை பாக்குறதான்னு ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளதான் இப்ப எல்லாருமே இருக்கிறோம்.
அவர்கள் இந்த உதவி கிடைக்கிறதால அவர்கள் சந்தோஷப்படுவாங்க. ஏன்டா இவ்வளோ சாமான் பண்ணனா ஒரு நாளைக்கு அந்த எங்களோட கூலி காசு காணாது.
அம்மா, நான் கண் மர மரக்கொப்பை அடித்து கண் ஆப்ரேஷன் செய்தேன்னா இப்போ இந்த ஒரு கண் எனக்கு தெரியாது. எங்களுடைய அவாவுக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியராக போச்சு, எடுக்கணுமென்று டாக்டர் சொன்னது. நாங்கள் இப்போதைக்கு சம்மதிக்கல. ரெண்டாவது முதலும் போய் கொழும்புல செய்து கொண்டு வந்தவா. ஆன முறையில் இப்போ செய்தால் ஆடக்க ஆபத்துன்ற மாதிரி தான் இதை நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம்.
எங்களது குடும்பங்கள் உண்மையிலே வர வறுமைப்பட்ட குடும்பங்கள்லாம் நாங்கள் இந்த பொதி வந்து எங்களுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கோ நாலு நாளைக்கோ ஒரு கிழமைக்கோ நாங்கள் வயிறார சாப்பிட்றதுக்கு இந்த பொதி எங்களுக்கு கிடைச்சதுக்கு மிகவும் நன்றி சொல்லுவோம்.
தூர தேசத்திலிருந்து இந்த பொதியை தந்து எங்களுக்கு உதவி செய்ததுனால அவர் செய்கிற தொழில தொழில்களை கையின் செய்யும் பிரயாசத்தை தேவன் மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்றும், அவர்கள் போகும்போது தேவன் அவரோட கூட இருந்து போகும் சமூகம் அவர்கள் முன்பாக சென்று பாதுகாக்கும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
எங்களுக்கு கிணறு வசதி இல்லை.
பொது கிணறுல தான் குளிக்கிறோம். எங்களுக்கு வீடு இல்லை, காணி தான் மட்டும் இருக்கு. மூன்று பேர் இருக்கிறோம். ஒரு வீட்டில் மூன்று பேர் இருக்கிறோம். கிணறு வசதி இல்லை. எங்களுக்கு உதவி ஏதாவது செய்கிறாண்டா அவ்வளோ.
பெரிய கஷ்டத்தில் எங்களுக்கு உதவி ஒரு தரம் இல்லை, சகோதரங்களும் இல்லை, உதவி செய்யக்கூடிய சகோதரங்களும் இல்லை. அப்போ அதால் சரியான கஷ்டம்.
நாங்களும் கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அம்மா. எங்களுக்கு இந்த பொதிய உதவி செய்து தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த உதவியை செய்ய சொல்லி. இப்படி ஒரு கஷ்டத்தில் நம்ம வாழ்கிறோம். நாங்களே இருக்குது காலையில் கிழமை கிழமை ஆஸ்பத்திரி போகிறவருக்கு கிளி கிளினிக்களுக்கு போகிறோம். நம்ம இப்போ பெரிய புண்ணு நம்ம அதுகளுக்கு உதவி செய்யும். உங்களோட உதவியை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இது வந்து ஜெர்மன்ல இருந்து ஒரு சர்ச்சால உங்களுக்கு இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. ஏன்னா இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கிற கஷ்டப்பட்ட மக்களுக்கு இப்படி உதவி செய்யணும்ன்ற மனப்பான்மை எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா புலம்பெயர்ந்து இருக்கிற சொந்தங்கள் வந்து எங்களோட நாட்டுல மக்கள் படுற கஷ்டங்களை பார்த்து அவங்களுக்கு இந்த பொதி இல்ல வாழ்வாதாரமா நிறைய உதவிகளை செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இங்க இருந்து நாங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நன்றி சொல்றதுதான். அது மட்டும்தான் எங்களால செய்யலும். ஏன்னா எங்க தாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை இங்க அனுப்பி இந்த பொதியை வாங்கி கொடுங்கண்டேக்கு அது ஒரு நாங்க நாலு நாளோ இல்ல ஒரு அஞ்சு நாளோ இல்ல ஒரு கிழமையோ வயிறார அதை வச்சு சாப்பிட போறோம். இப்ப சாப்பிடுற ஒவ்வொரு நேரமுமே எங்களுக்கு அவங்கள ஞாபகம் வரும். ஏன்னா சாப்பிடவே இல்லாம இருந்தோம், ஒரு நாலு நாளா நாங்க நல்லா சாப்பாடு சாப்பிட போறோம், அடுத்தது என்ன செய்ய போறோம் மட்டும் யோசிக்காம நிம்மதியா இருந்து சாப்பிட போறோம். அப்ப அப்படியான சூழ்நிலையில நாங்க அவங்களுக்கு திருப்பி ஏதாவது செய்யணும்னா நன்றி சொல்றது மட்டும்தான். அப்ப அதனால ஜேடிவி சார்பா நானும் அவங்களுக்கு நன்றியை சொல்லிக் கொள்றேன். இப்படிதான் இருக்கும்.
மிகவும் வறுமையின் கீழ் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் எனக்கு மூன்று பிள்ளைகளும் ஸ்கூல் செல்கிறார்கள். அவர்கள் நடந்து தான் செல்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று தந்து உதவி செய்வீங்கன்னா பெரிய நன்றியாக இருக்கும். இந்த பொதி தந்ததுக்கும் உங்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓ, இந்த பொதி தந்ததுக்கு நன்றி. எனக்கு மூன்று பிள்ளைகள். எனக்கு கணவர் மன மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பிள்ளைகள் நடந்து தான் பாடசாலைக்கு போகிற தூரத்தை ரெண்டு பிள்ளைகள் படிக்கிற ஒரு சின்னவா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிள் தந்து உதவி செய்தால் எங்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர் வேலைக்கும் போகிற மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் இந்த இந்த சாமான் தந்ததுக்கான, இந்த பொதி தந்ததுக்கான நன்றி. இன்னும் ஒரு உதவிகளை எங்களுக்கு தந்தால் உங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நாங்கள் இந்த கஷ்டத்தில் இருந்ததுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நாங்கள் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் உங்களுக்கு உங்களை கஷ்டங்கள் தெரியும், நீங்களும் எவ்வளவோ உங்களை பார்த்துருப்பீங்கள். அதுபடியே நாங்கள் இந்த அன்னன்றாடு வேலைக்கு போனால் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் சம்பளம். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்ததுக்கு மிக்க நன்றி.
இந்த பொதியை வழங்கிய மக்கள் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு இருக்க வீட்டு திட்டம் தெரியல. நான் நாலு பிள்ளைகள் இடமேந்து வந்த நாங்கள் வன்னியிலிருந்து ஒரு உதவியும் வழங்கவே இல்லை. எங்களுக்கு பிள்ளைகள் படிக்கிறது சரியான கஷ்டம். எங்களுக்கு இந்த பொதியை நாலஞ்சு நாளைக்கு என் பிள்ளைகளுக்கு கொடுத்து நான் சாப்பிடுவேன். உங்களுக்கு மிக மிக நன்றி. Thank you.
ரொம்ப சரியான வறுமையில் வாழ்கிறோம். இவர் இராணுவத்தால் சரியான அடி இதுகள் உதயல் வேண்டி சரியான இது பாதிக்கப்பட்டு இருக்கிற நோயாளிப்பட்டு இருக்கிறார். எங்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவி செய்யணும் என்று நன்றி.
என்னென்னா என்னுடைய நிலைமையை உணர்ந்து தான் இந்த பொருட்களை தந்தவன். அவைக்கு நான் நன்றி சொல்கிறேன். நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இப்ப என்னன்னா நீங்க இந்த பார்சல் கொண்டு போகக்கூடிய மாதிரி ஈஸியா இருக்கணும்னு தான் உங்க பேக்ல கட்டி தந்திருக்கிறா. நீங்க ஒரு திறந்து பார்த்துட்டே கொண்டு போயிருங்க. அதுக்குள்ள அரிசி, மாவு, சீனி, பருப்பு, சோப், சோயா மீன் எல்லாம் உள்ள இருக்கான்னு ஒரு செக் பண்ணியே கொண்டு போயிருங்க.
சோயா பருப்பு, சோப்பு, அரிசி மா அரிசி மா அரிசி மா சீனி, சோயா பருப்பு, அவ்வளோதான்.
கொண்டு போயிருவீங்களா? என்னத்துல கொண்டு போவீங்க?
சரி சரியா போடுங்க அக்கா.
யார் வந்தா கொடுத்து விடுவாங்களா? யார் யார் இருக்கிறீங்க வீட்டை? யார் யார் இருக்கிறீங்க?
அக்கா இது ஒருக்கா கொண்டு போய் கொடுப்பீங்களா அக்கா?
நீங்க தனியா தான் இருக்கிறீங்களா?
அக்கா வாட்டை கொடுத்து விடுவோம். வாண்ட விட்டு பக்கத்தில். அண்ணா சரி, என்ன வாண்ணே இருக்கா?
அப்ப அந்த பக்கத்துல இருக்கிறாங்களா அவங்க கொண்டு வந்து தருவாங்க உங்களுக்கு.
அரஞ்சீவன் சரி போட்டு விடுங்க. அக்கா நாகேஸ்வரி.
போயிருவீங்களா?
போகிறோம் போகிறோம் உங்களோட பேரை பதிங்க. உங்களோட நீங்கள்.
நீங்களே பார்த்திருப்பீங்க, அவங்களே சொல்லியிருந்தாங்க தங்களால ஒரு நேரம் கூட ஒழுங்கா சாப்பிட இயலாது, இந்த சாப்பாட்டுக்குன்னு செலவழிச்சா மிச்ச அலுவல்கள் பார்க்கணும். இப்படி ஒரு கஷ்டப்பட்ட மக்களை தான் நாங்க இன்றைக்கு சந்திச்சிருந்தோம். இன்றைக்கு நாங்க சந்திச்ச மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது ஜெர்மன்ல இருந்து ஒரு சபை. இந்த சபையில இருக்கிற மக்கள் எல்லாருமே சேர்ந்து இங்க கஷ்டப்படுறாக்களுக்கு வயிறார சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு தேவையான உணவு பொதிகளை கொடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் காசு அனுப்பியிருக்கிறாங்க. இது மூலியமா ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்து ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் வீதம் அவங்களுக்கு தேவையான உணவு பொதிகளை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையா சொல்ல போனா ஐயாயிரம் ரூபாய்க்கு உணவு பொதி வாங்குறதுன்றது இந்த மக்களுக்கு ஒரு பெரிய விடயம். நீங்களே பார்த்திருப்பீங்க, அவங்களே சொல்லியிருப்பாங்க, ஒரு நாள் உழைக்கிற வருமானத்தை கொண்டு எங்களால இவ்வளவுமே வாங்க இயலாது, இது திருப்தியா இருக்குன்னு சந்தோஷமா சொல்லியிருந்தாங்க. ஜெர்மன்ல இருக்கிற ஹவுஸ் ஆஃப் குளோரி என்ற சபை மக்கள் எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கு இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. இவங்க செய்த உதவியால இந்த மக்கள் குறைஞ்சது ஒரு கிழமையாவது வயிறார சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கும் சந்தோஷம், இன்றைக்கு எங்களுக்குமே சந்தோஷம். எங்கள் மூலியமா இதை செய்திருக்கிறாங்க. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே ஐயோ எங்களுக்கு இவ்வளவு உணவு பொதி கிடைச்சிருக்கே என்ற சந்தோஷத்திலேயே போறாங்க. சிலர் இதை கொண்டுதான் சமைச்சு சாப்பிட போறேன்னு எல்லாம் சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்கவே சந்தோஷமா இருந்துச்சு. இன்றைக்கு இந்த உதவியை செய்தது ஹவுஸ் ஆஃப் குளோரி. இவங்களோட பாஸ்டரோட நேம் வந்து கலாப் செல்வராஜா. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இபன் பியூரன் ஜெர்மன்ல இருக்கு. இதன் மூலியமா தான் இந்த உதவியை யாழ்ப்பாணத்துல சங்கரத்தை என்ற இடத்துல இருக்கிற ஐம்பது பேர் கொண்ட குடும்பத்துக்கு இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. இந்த உதவி மூலமா அவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம். இந்த உதவியை செய்த உங்களுக்கு ரொம்பவே நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணிருப்பீங்க. மறக்காம கட்டாயமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.